சின்ன கலைஞர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து துணை முதல்வராக்கணும் பார்க்குறோம்.
சின்ன கலைஞரா? இந்த சின்ன கலைவாணர்னு விவேக் சொல்லுவாங்க, நடிகர் விவேக். அவர் இறந்துட்டாரு.
ம்.
சின்ன கலைஞர் யார் எங்களுக்கு தெரியலையே.
சின்ன கலைஞர் தெரியாதுங்களா?
தெரியாதனால தான் கேட்குறோம்.
udhayanidhi stalin.
எதிர்கட்சி தலைவருக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அது வந்து சரிப்பட்டு வராது.
ம்.
அவருக்கு என்ன தகுதி இருக்குது? அவர் வந்து கருணாநிதியோட பேரன், ஸ்டாலினோட பையங்கிறத வேறு என்ன தகுதி இருக்குது? அவர் ரொம்ப ஜூனியர், இப்போ தான் வந்திருக்காரு, என்ன காலம் இருக்குது அதுக்கெல்லாம். அதனால கட்சியில் இருக்க சீனியர்கள் யாருக்காச்சும் கொடுக்கலான்ட்டு ஒரு வெடியை போட்டு போயிட்டார். இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒவ்வொரு அமைச்சர்கிட்ட போய் பேட்டினா எடுக்கிறாங்க. இந்த மாதிரி udhayanidhi stalin துணை முதல்வர், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நினைக்கிறேன். யார் என்ன சொல்லுவா?
ம்.
எல்லாரும் ஆமாம் தானே சொல்லி ஆகணும். ஆமாம் தானே?
ஆமா.
அதே தான், ஆமாம் தானே எல்லாம் சொல்லி முடிச்சாங்க. இந்த வடிவேலு ஒரு படத்தை சொல்வார், சின்சியாரிட்டிக்கும் சீனியாரிட்டிக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
சீனியர்
அந்த கேள்வி தான் திமுக இருக்கிற சீனியரான முக்கியமான எல்லா பொறுப்புல இருக்கவங்களும் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
பிரச்சனைகளாக போயிட்டுருக்கு.
வெளியே ஆயிரம் சொல்லட்டும், எங்க விருப்பம் udhayanidhi stalin தான் துணை முதல்வர் அறிவிச்சிருக்கலாம்ல.
ஆமாம்.
அறிவிக்காததுக்கு இந்த மூணுலாம் காரணம் இல்லை, முக்கிய காரணம் ஒன்று இருக்கு.
என்ன வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு தான்ப்பா தமிழர் பாரம்பரியப்படி வணக்கம் சொல்லியிருக்காரு தம்பி.
எப்பவுமே வணக்கம் வந்து வாயால கையெழுத்துலாம் கும்பிட மாட்டேன். இப்போ ஏன் சொல்கிறேன்னா ஒரு காரணம் இருக்குது.
சரி சரிங்க. என்ன காரணம்?
என்ன காரணம்னா, சின்ன கலைஞர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து துணை முதல்வராக்கணும் பார்க்குறோம்.
சின்ன கலைஞரா? இல்லை, சின்ன கலைவாணர்னு விவேக் சொல்லுவாங்க, நடிகர் விவேக். அவர் இறந்துட்டாரு.
ம்.
சின்ன கலைஞர் யார் எங்களுக்கு தெரியலையே.
சின்ன கலைஞர் தெரியாதுங்களா?
தெரியாதனால தான் கேட்குறோம்.
udhayanidhi stalin.
ஓ, udhayanidhi stalin அவர்களா? சரி.
அவரை தான் வந்து
யார் அவர் அப்படி சின்ன கலைஞருங்கிற பட்டம் எப்போ கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க?
பட்டம் வந்து இப்போ இருக்கவங்க கொடுத்துட்டே வராங்க. ட்விட்டரில் பார்த்தேன்.
ஓ, ட்விட்டரில். சரி சரி, அப்போ அதை கொடுப்பாங்க தான்.
ஆமாம், பார்த்தேன். அழகாக ட்வீட் பண்ணியிருந்தாங்க.
சரி சரி.
சின்ன கலைஞர் போட்டிருந்தாங்க. பார்க்கவே அருமையாக இருந்தது.
இல்லை, நான் கூட ஏதோ நடுவில் திமுக மாநாடு நடத்தி அந்த மேடையிலே அறிவிச்சிட்டாங்கன்னு நினச்சேன். இது மக்கள் ட்விட்டரில் போகிறதுக்கெலாம் கட்சி பொறுப்பாகாது. விட்டுருவோம், சொல்லுங்கள்.
நீங்கள் வேணால் பாருங்க, அதிகாரப்பூர்வமாக கூட சொல்லுவாங்க.
ஆ
அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு.
ஆ சொல்லுங்க.
என்ன வருத்தம்னா, துணை முதல்வர் ஆவாருன்னாங்க. அதை பற்றி ஒன்றும் தகவல் தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது
அதான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நாங்களும் கேட்டு தான் தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு அது தெரியும். ஒரு போன வாரம் கூட ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. தலைமைச் செயலர் உடனே ஆட்சி மாற்றம், சாரி அமைச்சரவை மாற்றம், ஆட்சி மாற்றம் இல்லை, அமைச்சரவை மாற்றம், அமைச்சரவை மாற்றம் வரப்போகுது. udhayanidhi stalin அவர்களுக்கு கண்டிப்பாக துணை முதல்வர் கொடுத்துருவாங்க அப்படின்னு செய்திலாம் பரபரப்பாக வந்துச்சு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒவ்வொரு அமைச்சர்கிட்ட போய் பேட்டினா எடுக்கிறாங்க. இந்த மாதிரி udhayanidhi stalin துணை முதல்வர், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நினைக்கிறேன். யார் என்ன சொல்லுவா?
ம்.
எல்லாரும் ஆமாம் தானே சொல்லி ஆகணும். ஆமாம் தானே?
ஆமாம்.
அதே தான், ஆமாம் தானே எல்லாம் சொல்லி முடித்தாங்க. சொல்லி முடிச்சக்கப்ப அதில் சீனியராக இருக்கக்கூடிய துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் பொதுப்பணி அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, அந்த மாதிரி udhayanidhi stalin வந்து துணை முதல்வர் ஆகிறாராமே, அதுபடி உங்க கருத்து? என் கருத்து என்ன இருக்கு, முதல்வர் முடிவு பண்ணால் சரிதான், அங்கிங்கனாதபடி எங்கும் இதே தான் கேட்குது அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டார். சரி பரவாயில்ல, யாருக்கும் அங்கே சிக்கல் நினைக்கும் போது இது அவர் சென்னையில் கொடுத்த பேட்டி. அடுத்து அப்படியே வேலூர் போகிறார் சொந்த மாவட்டத்துக்கு. சொந்த மாவட்டம் இறங்கினோடனே இதே மாதிரி கேள்வி கேட்டு கடைசியாக கேட்குறாங்க, ஒருவேளை உங்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தா ஏற்றுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஒரு பத்திரிகையாளர். அது சொல்லி கேட்டாங்களா சொல்லாமல் கேட்டாங்களா நமக்கு தெரியாது, கேட்டது உண்மை. அதுக்கு இவர் என்ன பதில் கொடுக்குறாருன்னா, துணை முதல்வர் பதவி கொடுத்தா யாரு வேணாம்பா, ஆகவே துணை முதல்வர் பதவி கொடுத்தா ஒருவேளை எனக்கு கொடுத்தா எப்படி அப்படி துரைமுருகன் ஒருவேளை கொடுத்தா சந்தோஷமா நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு கொடுத்தா.
இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. இப்போ எதிர்கட்சின்னு ஒரு பங்கு இருக்குல்ல, பொதுவாக வந்து திமுக நடக்கிற எந்த ஒரு செய்கையை பற்றி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்டாலும் அது அவங்க உட்கட்சி விவகாரம், நீங்கள் அங்கே பேசிக்கணும், அதெல்லாம் வந்து அடுத்த கட்சி விவகாரத்தை நான் தலையிறதே இல்லைன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த துணை முதல்வர் கேள்விக்கு ஒரு பதில் சொன்ன என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா. தெரியாது. அதுக்காக தான் வந்திருக்கேன்.
அந்த கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி udhayanidhi stalin அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போகிறாங்களாமே, எதிர்கட்சி தலைவருக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அது வந்து சரிப்பட்டு வராது, அவருக்கு என்ன தகுதி இருக்குது, அவர் வந்து கருணாநிதியோட பேரன் ஸ்டாலினோட பையங்கிறத வேறு என்ன தகுதி இருக்குது, அவர் ரொம்ப ஜூனியர், இப்போ தான் வந்திருக்காரு, என்ன காலம் இருக்குது அதுக்கெல்லாம், அதனால கட்சியில் இருக்க சீனியர்கள் யாருக்காச்சும் கொடுக்கலான்ட்டு ஒரு வெடியை போட்டு போயிட்டார்.
ம்.
பேர் யாரையும் சொல்ல, கட்சியில் இருக்க திமுக கட்சியில் இருக்க சீனியர் அமைச்சர்லாம் இருக்காங்க, அவங்களாம் அண்ணா கருணாநிதியோடலாம் வேலை செஞ்சவங்க, அவங்களுக்கு யாருக்காவது கொடுக்கலான்னு ஒரு வெடியை போட்டு போறாரு.
ம்.
இந்த வெடி ஒரு பக்கம் வெடிச்சிட்டே இருக்கப்ப இதே கேள்வியை கொண்டு போய் அதிமுக இருக்க முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்ட்ட கேட்குறாங்க.
ம். ம்.
உடனே ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, என்ன நீங்கள் எப்படி கேட்டீங்க, அந்த கட்சியில் எவ்வளோ ஒரு சீனியர் இருக்காங்க, அவர் அதே சொல்றாரு.
ஆமா.
என்ன சொன்னா அண்ணாதுரையோடையும் அதே போல கலைஞர் கருணாநிதி கூடயும் ஒருங்கிணைஞ்சு வேலை செஞ்சு தடாவை மிசாவை எல்லாம் பார்த்த மிகப்பெரிய அமைச்சர்லாம் அங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு தராம எப்படி ஒரு ஜூனியர் தர முடியும், அது நல்லா இருக்காதுல்ல, அதனால துரைமுருகன் அவர்களுக்கு அந்த பதவியை தந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இது என்னோட கருத்துன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இது அடுத்த வெடி போட்டாங்களா, இது என்னன்னா ஒரு சீக்வன்ஸ் போயிட்டே இருக்குது.
எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ வந்து எல்லாரும் எம்பி பதவி ஏற்க போனாங்க. பதவி ஏற்கும்போது எல்லாருமே உதயநிதி அவர் பேரை சொல்லிட்டு தானே பதவி எடுத்தாங்க.
அதுதான் அதை வச்சு தான் கங்கணம் கட்டினாங்க. யானை வரும் பின்னே மணி ஓசை வரை முன்னேங்கிற மாதிரி பாராளுமன்றத்தில் udhayanidhi stalin வாழுங்கனால அதுதான் இங்கே நடக்கும்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்ல. இதுக்கு முட்டுக்கட்டை என்ன இருக்குன்னா, கூடுதலாக ஒருத்தர் எதிர்ப்பு கருத்து தெரிவிச்சிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா பாமக நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் தானாகவே அந்த கேள்வி எடுத்துக்கிட்டு அவர் பத்திரிகை தானா கேள்வி எடுத்து சொல்றாரு, இது போல திமுக கட்சியில துணை முதல்வர் பதவி கொடுக்கலான்னு பேச்சு வருது, அது எப்படி இருந்தாலும் மூத்தவர்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
கூடுதலா என்ன சொல்றாருன்னா, வன்னியர்கள் அந்த கட்சியில அதிகமாக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, ஆனா வன்னிய எம்எல்ஏக்கள் எவ்வளோ இருக்காங்களோ அதுக்கு சரி நிகராக அமைச்சர் பதவி கொடுக்கப்படல, 3 அமைச்சர் தான் கொடுத்துருக்காங்க, அதனால இந்த துணை முதல்வர் பதவியாவது வன்னிய சமூகத்துக்கு தரணும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
உடனே சில கேள்விகள், இல்லை ஏற்கனவே திமுக துரைமுருகன் முக்கிய பொறுப்பில் தானே இருக்காரு, கட்சியோட பொதுச் செயலாளர், ஏன்னா தலைவருக்கு அடுத்து யாருங்க பொதுச் செயலாளர் தான் அப்படிங்கிறப்ப உடனே ஒரு சில தகவல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை உண்மை அதுதான், அவர் எப்போ பொதுச் செயலர் ஆகிறாருன்னா தலைவர் கருணாநிதி அவர்கள் இறக்குறாரு, இறந்ததுக்கு அப்புறம் தலைவர் பதவிக்கு நேரடியாக மு.க.
ஆமா. புதுச்சேரி.
ஸ்டாலின் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் தான் பொதுச் செயலாளர் பதவி அன்பழகனுக்கு அப்புறம் இவர் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் பொதுச் செயலாளருங்கிறது ஒரு அதிகாரமிக்க பதவி திமுக, அதுதான் முதன்மை பதவி.
ஆமாம்.
இது எல்லாம் எப்போ இருக்குது அப்படின்னா பேராசிரியர் க. அன்பழகன் இருந்த வரைக்கும் இருந்திருக்கு. அவர் மறைவு பின்னாடி தான் அவர் வராரு அந்த இடத்துக்கு. இப்போ துரைமுருகன் பேர்ல ஏதாவது அறிக்கை வருதானா? இல்லை. துரைமுருகன் தான் கட்சியோட முடிவு எடுக்கிறாருன்னா இல்லை. எல்லாமே யார்கிட்ட போயிடுச்சு?
எல்லாம் ஐயா ஸ்டாலின்.
ஐயா தலைவர்கிட்ட போயிடுச்சு. அப்படி கிடையவே கிடையாதுன்னா கட்சியோட விதிகள் படியே பொதுச் செயலாளர் அதிகாரமிக்க பதவி. அந்த பதவி கிடைத்தும் துரைமுருகனுடைய குரல் வெளிப்படலை.
ம்.
அதனால அவருக்கு உரிய மரியாதை கிடைக்கலன்னு அவர் பலர்கிட்ட புலம்புனதாக
ஓ!
பேசிய பேச்சு வந்தது. அது கூடவே என்ன சொல்றாங்கன்னா, வழக்கம் போல இந்த வன்னியர் லாபி இருக்குல்ல, அந்த லாபியில வந்து இது வரைக்கும் திமுக பெருசா ஒன்றும் தர கிடையாது.
ம்.
இவ்வளோ வருஷம் இருந்ததுல பொதுச் செயலாளர் வரத்துக்கே இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா கடுமையாக ஓடிட்டு இருக்கவர் துரைமுருகன், அவருக்கு உரிய பிரதிநிதித்துவம் தரல. அதனால கட்சியில மூத்தவருக்கு அவருக்கு தான் தரணுங்கிறது பாமக தரப்புல இருந்து அழுத்தம் தரப்பட்டிருக்குது.
ம்.
இது ஒரு பக்கம் சரிங்களா?
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, துணை முதல்வர் பதவி
இருங்க, இன்னொரு பக்கம் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். 3 பக்கம் தான் சொல்லியிருக்கேன். ஒரு வீடுன்னு 4 பக்கம் இருக்குல்ல, 4வது பக்கத்தையும் சொல்லிடுறேன்.
அப்போ ஒரு சந்தேகம் கேட்க விட மாட்டேன்றீங்க.
4வது பக்கம் திமுகக்குள்ள நடக்கிற அரசியல், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வெளியே சொல்றது, வெளியே 1000 சொல்லட்டும், எங்க விருப்பம் udhayanidhi stalin தான் துணை முதல்வர் அறிவிச்சிருக்கலாம்ல.
ம். ஆமாம்.
அறிவிக்காததுக்கு இந்த 3லாம் காரணம் இல்லை. முக்கிய காரணம் ஒன்று இருக்கு, அது உட்கட்சியில இருக்கிற பிரச்சனை, உட்கட்சி மோதல்.
இல்லை, அந்த சந்தேகத்துக்குள்ளே தான் நானும் வரேன்.
இந்த மோதல் யாருன்னா சீனியரா ஜூனியரா?
ம்.
கட்சியில ரொம்ப காலமா இருக்கிற சீனியர்களா இல்லை இப்போ வந்திருக்க ஜூனியர்களா? என்னதான் udhayanidhi stalin வந்து மு.க. ஸ்டாலினோட மகன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாலும் அவர் புதிதாக வந்தவர் தான்.
ம்.
என்னன்னு சொல்ல போனால் 2019 தேர்தலில் வந்து திமுக வெற்றி பெறுது. வெற்றி பெற்றா அந்த வெற்றிக்கு முன்னாடி கேன்வாஸ் பண்ணுவாங்களே, தேர்தல் பிரச்சாரம், அந்த உதயநிதியோட பேச்சு நல்லா எடுபட்டதுனால அவருக்கு வந்து கொண்டு வந்து என்ன பண்றாங்கன்னா திமுகவோட இளைஞர் அணி செயலாளர் அப்படிங்கிற பதவிக்கு வராங்க.
ம்.
அங்கிருந்து அவர் அந்த அதிகாரத்துக்குள்ள உள்ள நுழைகிறார் நேரடியாக. மறைமுகமாக இருந்தது வேற, அது எப்படி இருக்கும் தான் நேரடியாக நுழைகிறார்ல. அந்த காலகட்டத்தை தொடங்கி அவரோட வளர்ச்சி இப்படி வந்துட்டு இருக்குல்ல.
ம்.
இதே நேரத்தில் இவருக்கு ஒரு பட்டாளம் தேவைப்படுது. இப்போ இருக்கிற நீங்க பார்க்குற மு.க. ஸ்டாலின் கூட இருக்கிற எல்லா அமைச்சர்களும் கருணாநிதி கூட வேலை செய்தவர்கள்.
ம்.
அதனால இவங்க ஒரு பட்டாளம். அதுக்கு அடுத்த கட்டமாக யாரும் இல்லை. இப்போ அடுத்த கட்டம் நேரடியாக மு.க. ஸ்டாலின் இருந்து யார் வருவாங்க, யாருமே ஒருத்தர் இல்லை. அப்போ உதயநிதி ஸ்டாலினோட வயது ஒரு 46 வயது தான் ஆகுது.
ம்.
அவர் வயதுக்கேற்ற ஒரு பட்டாளம் வேணுங்கிறது தான் அடுத்த கட்ட நகர்வு இருக்குது. இந்த நகர்வுல தான் இப்போ பார்த்தா அன்பில் மகேஷ் இருக்கிறாரு, பொய்யாமொழி மகேஷ் இருக்காரு, இன்னும் 2 பேர் சேர்த்து இப்போதான் ஒரு 2-3 அமைச்சர்கள் தான் நேரடி ஆதரவாக மு.க.
ஆமாம்.
ஸ்டாலின் கொடுக்காங்க. பேரை உச்சரிச்சாலும் நேரடி ஆதரவு.
ம்.
இந்த சீனியர்களுக்கு இன்னொரு மனக்குறைவு உண்டு. ஏன்னா திமுக அமைச்சர்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 பேருக்கு மேலே அதிமுகலேருந்து வந்தவங்க. நம்ம அன்னைக்கே குறிப்பிட்ட மாதிரி அது ஏவா வேலு அங்கேருந்து வந்தவர் தான், ஜெகத் ரட்சகன எம்பியா இருக்க ஜெகத் ரட்சகன் அங்கேருந்து வந்தவர் தான், அதிகாரத்தில் இருக்கிற இன்னைக்கு திமுகவில் அமைச்சர் எஸ் ரகுபதி இருக்கிறாரு.
ம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா ராஜகண்ணப்பன், அப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன், இப்படி இங்க இருக்கிற முக்கியமா இன்னைக்கு இருக்க முக்கிய அமைச்சர்கள் எல்லாமே அதிமுக வந்ததுனால அதுக்கு ஒரு சிக்கல் இருக்குது.
யாரை பார்த்தாலும் அங்கிருந்து வந்தவங்க தான். ம்.
அப்போ கட்சியில பல காலம் உழைச்ச திமுகனே கதியின் கடந்து அதுக்கு அடி வாங்கி உத வாங்கி வழக்கு வாங்கி இத்தனைக்கு அதிமுக கிட்ட பல வழக்கு வாங்கினவங்களாம் புறந்தள்ளப்பட்டு இன்னைக்கு பணம் பதவியோட வந்த இன்னும் சொல்ல கூடுதலாக போயிட்டு இருக்கோம் செந்தில் பாலாஜி, இந்த மாதிரி ஆட்கள் தான் முக்கியமாக அறியப்படுறாங்கிறப்ப இங்க கொள்கை கோட்பாடுக்கு என்ன இருக்கு?
ம்.
இந்த வடிவேலு ஒரு படத்தை சொல்வார், சின்சியாரிட்டிக்கும் சீனியாரிட்டிக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
சீனியாரிட்டி
அந்த கேள்வி தான் திமுக இருக்கிற சீனியரான முக்கியமான எல்லா பொறுப்புல இருக்கவங்களும் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
பிரச்சனைகளாக போயிட்டு இருக்கு.
ஆகவே இதுதான் udhayanidhi stalin அவர்களுக்கு கொண்டு வரதுக்கு தடையா இருக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க.
எனக்கு என்ன சந்தேகம்னா, துணை முதல்வர் துணை முதல்வர் சொல்றாங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி யாராவது துணை முதல்வர் இருந்திருக்காங்களா? அப்படி இருக்கும்போது யார் முதலமைச்சராக இருந்தாங்க?
இல்லை, தமிழ்நாட்டு அரசியலில் பார்த்தீங்கன்னா துணை முதல்வங்கிற பதவியெல்லாம் ஒன்றும் நேரடியாக நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இது இருந்ததில்லை. சரியாக சொன்னால் 2009 கலைஞர் கருணாநிதிக்கு உடல்நிலை கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்குது.
ம்.
அப்போ 2009 தான் mk stalin அவர்களை துணை முதல்வங்கிற பதவியில் அமர்த்துறாங்க. அது ஒரு 1.5 வருடம், சரியாக 2 வருடம், 2 வருடம் இருக்கிறார்.
ஆமா. 2
2011 2011 உங்கள் ஆட்சி முடிஞ்சிருது.
ம்.
முடிஞ்சதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி வருது. அதிமுக ஆட்சி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ 2016 என்ன ஆகுதுன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தோன்னு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுறாங்க. அந்த நேரத்தில் பொறுப்பு முதல்வராக ஓபிஎஸ் போடுறாங்க. அவங்க அடுத்து அம்மையார் ஜெயலலிதா டிசம்பரில் இறக்குறாங்க. ஸோ 2017 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே ஓபிஎஸ்க்கு இவருக்கு முட்டிக்கிச்சு.
ஓ!
அப்போ ஓபிஎஸ் நான் தனியாக போகிறேன், நான் தான் அம்மாவோட உண்மையான கட்சி.
ம்.
அப்போ தான் நீங்கள் பார்த்த அந்த சத்தியம் பண்ணிட்டு போய் தியானம் பண்ணுறது, ஆமாம், இது எல்லாம் நடக்குது.
தியானம் பண்ணார்.
அம்மா தலைமையான அதிமுக நாங்கள் தான் அப்படின்னு சண்டை போடுறப்ப அவரை ஐயா வாயா தான் உனக்கு பொறுப்பு வாங்கிக்கோ, உனக்கு அமைச்சரை வாங்கிக்கோ, மீதி சில்லறை கில்லறை வாங்கிக்கோன்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு அவரை உட்கார வச்சு அவருக்கு தான் துணை முதல்வர் பதவியை 2017 தராங்க ஆகஸ்ட்டில்.
ம்.
2017 2021 எடப்பாடி பழனிசாமி ஆட்சி முடிகிற வரைக்கும் அவர் தான் துணை முதல்வர். இவங்க 2 பேர் தான். ஒன்று mk stalin ஒரு 2 வருஷம் இருந்திருக்காரு, அடுத்து ஐயா ஓபிஎஸ் ஒரு 4 வருஷம் இருந்திருக்காரு. இவங்க 2 பேர் தான் துணை முதல்வர்னு இருந்தவங்க. அதுக்கப்புறம் இப்போதான் udhayanidhi stalin வருவார்னு பேச்சு அடிபடுது.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு வருவார் இல்ல, வருவார்.
வருவார்.
ஏன்னா இவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து என்னுடைய குடும்பத்துலேருந்து யாரும் அரசியலுக்கு வர மாட்டாங்க அப்படின்னாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இவர் வந்தார். அதே மாதிரி வந்தால் என்னங்க இருக்கு?
இல்லை இல்லை, ஸ்டாலின் மட்டும் இல்லை, உதயநிதியே அதான் சொல்றார். நீங்கள் ஸ்டாலினை முடிச்சிருக்கு. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, நான் திரைப்படத்தில் தான் இருப்பேன், எனக்கு அரசியலுக்கும் தூரம் அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு.
இல்லை இல்லை, எல்லாரும் சொன்னாங்க தானே. ஆனால் மறுபடியும் அரசியலுக்கு வந்தாங்க, ஜெயிச்சாங்க.
ஆமாம்.
ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுது, மினிஸ்டர் பதவி தர மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது கொடுத்தாங்க.
இல்லை, அதுக்கும் உதயநிதியே சொல்றாரு.
இப்போ அதுதான் நானும் சொல்கிறேன்.
என்ன சொல்றாருன்னா, நான் எம்எல்ஏ தான் இருக்கேன், கண்டிப்பாக அமைச்சராகிறதுக்குலாம் எனக்கு தகுதி இல்லை, என்ன அவ்வளோலாம் பெருசாக நினைக்காதீங்கன்னு சொல்லி 6 மாசம் அமைச்சர் ஆகிட்டாரு.
ம். அதுக்கப்புறம் இப்போ துணை முதல்வர் ஆக போறாரா?
இப்போதான் இப்பயும் udhayanidhi stalin அப்படிதான் சொல்றாரு, எனக்கு அதுக்கெல்லாம் தகுதி பத்தாது.
ம்.
அதை எங்க சொல்றாருன்னா, இப்போ தொடர்ச்சியாக அவர் துணை முதல்வர் ஆயிடுவாருன்னு பேசிட்டு இருக்கப்ப திமுகவோட இளைஞரணியோட 45வது ஆண்டு கொண்டாட்டம், 44 முடிஞ்சு 45வது ஆண்டு கொண்டாட்டம் ஆரம்பிக்குது.
ம். ம்.
ஸோ அதோடைய செயலாளராக இருக்கிற மாநில செயலாளர் இருக்கக்கூடிய udhayanidhi stalin இந்த கூட்டத்தில் அரங்கு கூட்டாது, அரங்கூட்டத்தை கலந்து பேசும்பொழுது இந்த துணை முதல்வர் கேள்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார்.
ம்.
முற்றுப்புள்ளி எப்படின்னா என்ன சொல்றாருன்னா, திமுக அமைச்சரவையில் இருக்கும் அத்தனை பேரும் துணை முதல்வர் தான். முதல்வரை அடுத்து இருக்க அத்தனை அமைச்சர்களும் துணை முதல்வர் தான். இதனால் தனியாக துணை முதல்வர் ஒரு பதவி தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை ஊடகமும் வச்சிருந்தாலும் கீழே இருந்து சத்தம் என்ன வச்சு நீங்க கேட்கணும்ல.
ஆமாம், வந்திருக்கணும்.
துணை முதல்வர் தான் கீழே இருந்து கத்திருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன் நானும்.
ஆமாம்,
எப்போ ஒருத்தவங்க வேணாம் வேணான்னு சொன்னாங்களோ அவங்க தான் வருவாங்க.
அதுதாங்க இயல்பு. நான் வந்து கேட்காத மாதிரி கேட்பேன், நீங்கள் என்ன பண்ணுவோம், கொடுக்காத மாதிரி கொடுக்கணும். நான் வேண்டாம் வெறுப்பா எடுத்துக்கிட்ட மாதிரி எடுத்து உட்காந்துக்குவேன். ஏன்னா அப்போதானே ஒரு பொது சமூகம் நம்மளை வந்து அப்படி ஒரு கண்ணுற்று பார்க்க, இவர் வந்து பதவியே வேணாங்கிறாரு, ஐயோ ஒரு காசையே வேணாங்கிறாரு, ஐயோ ஒரு அதிகாரமே வேணாங்கிறாருன்னு மக்கள் சொல்லும் போது தான் இந்த மாதிரி நடக்கும்.
இந்த மாதிரிலாம் நடக்கும்.